FMCG index பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. 2023ல் 42,000 இருந்தப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங் 38. இப்போது 2026ல் 52,000 இருக்குது. இப்பயுமே அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங் பார்த்தீங்கன்னா 38 வந்திருக்கு. லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். ஃபார்மா இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் 2023ல் 14,000 இருந்தப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 30. இப்போ பார்த்தீங்கன்னா 2025ல் அரௌண்ட் 22,000 வரைக்கும் வந்துச்சு. அப்பயும் அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 30. கரெக்டாக இதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 32 பியில் இருக்குது. இன்னுமே ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ஃபார்மா இண்டெக்ஸும் ஃபார்மா ஸ்டாக்ஸுமே இருக்குது. இதையும் ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். ஆட்டோ இண்டெக்ஸ் 2024ல் 26,000 இருந்தப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 27. அங்கேருந்து 2025 ஸ்டார்டிங்கில் 20,000 இறங்குச்சு. அப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 20. இப்போது 2026ல் 27,000 வரைக்கும் வந்துருச்சு. ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணிடுச்சு. இப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 30. இப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் கொஞ்சம் ஹையராக இருக்குது. புதுசாக ஆட்டோ இண்டெக்ஸில் முதலீடு பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஐடி இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் 2022ல் 40,000 இருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 38. இப்போது 2026லையும் 40,000த்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 28. ஸோ அதனால தான் சொன்னேன், ஐடி இண்டெக்ஸ் கடந்த 5 வருஷத்தில் எந்த ரிட்டர்னும் ப்ரொடியூஸ் பண்ணல. ஆனால் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஐடி ஸ்டாக்ஸ் இன்னுமே வேல்யூவேஷனில் சீப்பாக தான் இருக்குது. பை பண்ணுற இடத்துல தான் இருக்குது. nifty50ஓட கரண்ட் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 22. இதுக்கு முன்னாடி ஹையஸ்ட் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 24. 2025ல் கரெக்ஷன் ஆனப்போ 21,000 மார்க்கெட் இருந்தப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 19. ஸோ மார்க்கெட்டோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரொம்ப ஹையாகவும் இல்லை, ரொம்ப லோவ்லையும் இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் மார்க்கெட்டு எந்த பக்கம் மூவ் ஆக போகுதுங்கிறத. கடந்த வாரத்தில் 2025லேருந்தே அவுட் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற பிஎஸ்சி இண்டெக்ஸ் தான் ஹையில் க்ளோஸ் வச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியும் கடந்த வாரத்தில் ஒரு ஆல் டைம் ஹை பக்கத்துலேயே திரும்பவும் ஒரு புல்லிஸில் முடிஞ்சிருக்குது. அடுத்ததாக மெட்டல் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா 2024லேருந்தே ஒரு புல்லிஸ், இப்பயும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை பக்கத்தில் க்ளோஸ் வச்சிருக்கு. ஐடி இண்டெக்ஸ் லாஸ்ட் ட்ரேடிங்கில் 3% மூவ் ஆயிருந்தது. இன்ஃபோசிஸ் ரிசல்ட் இன்ஃபோசிஸுமே நல்ல மூவ் ஆயிருந்தது. அகைன் ஐடி இண்டெக்ஸ் 40,000 தொட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை கிராஸ் பண்ணால் ஐடி ஒரு ஃபேண்டாஸ்டிக் ரேலி ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த எல்லா விஷயத்தையும் நீங்களும் கற்றுக்கணும், நீங்களும் அனலைஸ் பண்ண தெரியணும். எந்த செக்டார் லோ வேல்யூவேஷனில் இருக்குது, எந்த செக்டார் ரொம்ப ஹை வேல்யூவேஷனில் இருக்குது, மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் மூவ் ஆக போகுது, இது எல்லாமே நீங்களும் அனலைஸ் பண்ணணும். ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எப்படி பார்க்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்களே யாரோட உதவியும் இல்லாமல் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த செக்டார் வேல்யூவேஷனில் இருக்குது, எந்த இடத்துல பை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and IRDAயோட certified insurance adviser. முதலாவதாக நம்ம பிஎஸ்சி இண்டெக்ஸ் பார்த்துடலாம். பிஎஸ்சி இண்டெக்ஸை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான புல்லிஸில் போன வாரம் க்ளோஸ் வச்சிருக்காங்க. 2025 ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு அல்டிமேட் புல்லிஸில் இருக்குன்னா பிஎஸ்சி இண்டெக்ஸ் தான். ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணியிருக்கு. இந்த 8500ங்கிறத நம்ம ஆல்ரெடி பிரேக் பண்ணிடுச்சு. இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10,000 வரைக்கும் போய்டுன்னு சொன்னோம். ஆல்ரெடி 9,000 வரைக்கும் வந்துருச்சு. கூடிய சீக்கிரமே இன்னொரு 1000 பாயிண்ட் மூவ் ஆகிடும். பியூசி இண்டெக்ஸ் ஹோல்ட் பண்ணுறவங்க தாராளமாக பியூசி பேங்க்ஸில் முதலீடு பண்ணியிருக்கவங்க உங்களோட ஸ்டாக்ஸை ஹோல்ட் பண்ணலாம். நல்ல புல்லிஸ் மூமெண்டத்தில் இருக்குது. அடுத்ததாக பேங்கிங் இண்டெக்ஸ். பேங்கிங் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 2024ஓட ஹையை ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணது பேங்க் இண்டெக்ஸ் தான். அதுவும் புது புது உச்சத்துக்கு போயிட்டே இருக்குது. திரும்ப அகைன் புது உச்சத்துக்கு பக்கத்துலேயே க்ளோஸ் வச்சிருக்கு. பேங்க் இண்டெக்ஸு சீக்கிரமாக மூவ் ஆகிடும். இந்த சைட்வேஸை பிரேக் பண்ணிச்சுன்னா திரும்பவும் புது உச்சத்துக்கு பேங்க் ஸ்டாக்ஸ் மூவ் ஆக போகுது. பேங்கிங் இண்டெக்ஸில் இப்போது ஹெவி வெயிட்டேஜாக இருக்கக்கூடிய HDFC பேங்க்கில் ரிசல்ட் வந்திருக்கு, ICICI bank result வந்திருக்கு. ஓரளவுக்கு பெட்டரான ரிசல்ட் தான். ஸோ அந்த ரிசல்ட் பேசிஸில் ஹையர் சைடு பிரேக் ஆனிச்சுன்னா இன்னும் ஒரு மொமெண்டம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸில் தான் இருக்குது. பேங்கிங் இண்டெக்ஸும் ஒரு சைட்வேஸில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைட்வேஸை ஹையர் சைடு பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஒரு நல்ல மொமெண்டம் இருக்கும். என்னோட view bank index higher side தான் பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். Next metal index. Metal index நீங்கள் கேட்கவே வேணாங்க. கோல்டு, சில்வரு, காப்பரு, ஜிங்க்கு எந்த மெட்டல் எடுத்தாலும் ரீசன்ட் டேஸில் செம்ம ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்கு. திரும்பவும் ஹையர் சைடு பிரேக் ஆகி புது உச்சத்தில் தான் க்ளோஸ் வச்சிருக்காங்க. இன்னுமே மெட்டல் இண்டெக்ஸ் தொடர்ந்து மேல் நோக்கி போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே மெட்டல் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. எந்த நேரத்தில் கரெக்ஷன் ஆர் ரீடெஸ்டிங் திரும்புங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனால் இன்னுமே நல்ல மூமெண்ட்டில் இருக்குது. ஒரு லாங் டைமில் பார்த்தோன்னா ஹையர் ஹை ஃபார்மேஷனில் சூப்பரான புல்லிஸில் இருக்குது. தாராளமாக நீங்கள் உங்களோட முதலீட்டை ஹோல்ட் பண்ணலாம். பட் எதுனா ஒரு ரிவர்ஸ் பேட்டர்ன் தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல உங்களோட ப்ராஃபிட்டை கட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததை பார்க்கக்கூடிய IT index. ID இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டபிள்யூ பேட்டர்ன் தெரியுது. ஆல்ரெடி நம்ம பேசியிருந்தோம். இந்த 40,000ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. அந்த இடம் வந்தோடனே ஒரு செல்லிங்கோ ஆர் சின்ன கரெக்ஷனோ வரலான்ட்டு நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு 3 வாரம் கரெக்ஷனும் அந்த இடத்துல வந்துச்சு. அகைன் இப்போ ஒரே நாளில் 3% திரும்ப ஹைக்கு பக்கத்தில் க்ளோஸ் வச்சிருக்காங்க. இது இப்படி இந்த ஹையை பிரேக் பண்ணால் அகைன் 46,000 வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இது எதுவுமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது என்னோட அனலைஸ் மட்டும்தான். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரைஸ் டு earnings எப்படி பார்க்குறதுங்கிறத நாங்கள் காட்டுறேன். ஸ்க்ரீனர் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் நிஃப்டி ஐடின்னு டைப் பண்ணிட்டு கீழே அந்த சார்ட்டில் PE ரேஷியோன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நான் 3 இயர் சார்ட் எடுத்துக்கிறேன். 3 இயரில் ஹையஸ்ட் ப்ரைஸ் டு earnings எப்போ போயிருக்குன்னா இந்த 2024 செப்டம்பர் அக்டோபர்லேருந்து தான் மார்க்கெட்டு கரெக்ஷன் ஆனிச்சு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அரௌண்டு 36 PE வரைக்கும் போயிருக்கு. 36 ப்ரைஸ் டு earnings அதிகமாக வந்திருக்குது. ஸோ அந்த இடத்த வந்தப்போ நம்ம மார்க்கெட் எங்கே கரெக்ஷன் ஆனிச்சு, இங்கே இருந்தால் 2024 செப்டம்பர் அக்டோபர். அப்போ எவ்வளோ இருந்திருக்கு, 36 ப்ரைஸ் earnings இருந்தது. அதை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் எல்லாத்தையுமே அங்கே ஸ்க்ரீனர்லேருந்து பார்த்து ஒவ்வொரு டைமில் எவ்வளோ இருந்ததுங்கிறத மார்க் பண்ணிட்டேன். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனரில் பர்டிகுலராக செக் பண்ணிக்கலாம் அதை. இப்போ பார்த்தீங்கன்னா 40,000, அதாவது 2022 40,000 வந்தப்போ அதனோட ப்ரைஸ் earnings பார்த்தீங்கன்னா 38 ப்ரைஸ் earnings, கரெக்டுங்களா? அங்கேருந்து திரும்ப அகைன் 2023 எண்டுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கரெக்ஷன். அங்கே மார்க்கெட் வந்து 26,000 வரைக்கும் வந்துச்சு. அங்கே அதனோட ப்ரைஸ் earnings பார்த்தீங்கன்னா 24க்கு வந்துச்சு. அங்கேருந்து அகைன் மார்க்கெட் புல்லிஸாக போயிட்டு 2024 செப்டம்பர் வரைக்கும் ஒரு நல்ல அப் ட்ரெண்ட். அங்கே பார்த்தீங்கன்னா 36 வரைக்கும் போகுது. அகைன் இப்போ 2025 ஜனவரி பிப்ரவரி மார்ச் அந்த ரேஞ்சில் மார்க்கெட் ஒரு கரெக்ஷன் வந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா 24 PE வரைக்கும் திரும்ப வந்துருச்சு. இங்கே நல்லா கவனிங்க, இதுக்கு முன்னாடி 2023 மார்க்கெட் வந்துட்டு 26,000 இருந்தப்போ 24 PE இருந்தது. ஆனால் இப்போ 2025 ஃபாலில் 22,000 வந்தப்பயே அதனோட ப்ரைஸ் earnings பார்த்தீங்கன்னா 24 வந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸ் வந்து 40,000 இருக்குது. இதுக்கு முன்னாடி 40,000 2022 இதே இடத்துல இருந்துச்சு. அப்போ அதனோட ப்ரைஸ் டேர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 38, ஆனால் இப்போது 28 தான் இருக்குது. சரிங்களா? அப்போது 5 வருஷமாக மார்க்கெட் எந்த ரிட்டர்னும் தராத அதே இடத்துல வந்ததுனால இப்போ ப்ரைஸ் டேர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 28 தான் இருக்குது. ஸோ வேல்யூவேஷனில் பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்பயும் வாங்குற இடத்துல தான் இருக்குது. அதனால தான் சொன்னேன் ஐடி இண்டெக்ஸ் இந்த 24 PE வரப்பெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இப்போயே 10% ரிட்டர்னில் இருப்பீங்க. இப்பயுமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எதனா ஒரு சின்ன கரெக்ஷனோ டிப்போ வந்தாலும் ஐடி இண்டெக்ஸில் ஐடி ஸ்டாக்ஸில் தாராளமாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை மறக்காமல் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி FMCG இண்டெக்ஸில் இருக்குது. நம்ம லாஸ்ட்லேயே பேசியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2023 எண்டில் இங்கே பார்த்தீங்கன்னா 50,000 ரீச் ஆகிருக்கும். அந்த இடத்துல அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் வந்துட்டு 45. இப்போ அகைன் எல்லா இடத்துலையும் நான் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு மார்க் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி 2024 எண்டு மார்க்கெட் விழுகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 65,000 வரைக்கும் போயிருக்கும். அங்கே அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 52, இப்போ 38 இருக்குது. இப்போ மார்க்கெட் வந்து 52,000 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இதே ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 38 எப்போ இருந்ததுன்னா 2023 ஸ்டார்டிங்கில் மார்க்கெட் வந்து ஒரு 44,000 இருக்கும்போது அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் வந்துட்டு 38 இருந்தது. இப்போ மார்க்கெட் அங்கேருந்து 10,000 புள்ளி மேலே தான் இருக்குது. 52,000 இருக்கும்போதே 38 ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் வந்துருச்சு. இதை ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். இன்னும் விழுந்தாலும் ஒரு 50,000 வரைக்கும் சூப்பரான ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒருவேளை 50,000 வந்து சப்போர்ட் எடுத்துச்சுன்னா அங்கெல்லாம் இன்னும் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரொம்பவே சீப்பாக இருக்கும். நீங்கள் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதை ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். ஆனால் உடனே இன்வெஸ்ட் பண்ணிட்டு நாளைக்கே ரிட்டர்ன் வரணும், எந்த ரிட்டர்னும் நீங்கள் மார்க்கெட்டில் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு 1 or 2 year wait பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான ரிட்டர்ன் FMCG இண்டெக்ஸில் காத்திருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மா இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக 2024 செப்டம்பர்லேருந்து ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்தது. மற்ற செக்டார் மாதிரி ஒரு பெரிய ஃபால்னு சொல்ல முடியாது. பட் இந்த ட்ரெண்ட் லைன், அதாவது இங்கேருந்து ஒரு ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த ஒரு ட்ரெண்ட் லைன் தான் ஒவ்வொரு முறையும் சப்போர்ட் எடுத்து அகைன் ரைஸ் ஆகுது. இந்த முறையும் சப்போர்ட் எடுத்திருக்கு. அகைன் அந்த சப்போர்ட் லைனை ஒட்டியே மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒரு சைடுவேஸ் அப் ட்ரெண்டுன்னே சொல்லலாம். ஒரு பெரிய மூவ் இன்னும் ஆகலை. பட் இதையுமே நான் பிஇ ரேஷியோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். 2024 மார்க்கெட்டு கீழே ஃபால் ஆனிச்சு இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு 3 இயர் சார்ட் எடுத்துக்கிறேன். இப்போ எவ்வளோ, அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஹையில் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அரௌண்டு 39 ப்ரைஸ் டேர்னிங்ஸ் இருந்தது. ஹையஸ்ட் ஒரு 38 39 இருந்தது. இப்போ நான் 38 மார்க் பண்ணிட்டேன். அகைன் எல்லாத்தையுமே மார்க் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மார்க்கெட் கரெக்ஷன் ஆனப்போ இப்போ 2025 மார்ச் மாதம் அந்த டைமில் 30 வரைக்கும் ப்ரைஸ் டேர்னிங்ஸ் குறைஞ்சிருக்கு. ஸோ அகைன் மார்க்கெட் இப்போ மேலே வந்திருக்கு. 2024ஓட ஹை பக்கத்தில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த 23,000 நியரஸ்ட் வந்துருச்சு. மார்க்கெட் வந்து 32 ப்ரைஸ் டேர்னிங்ஸ் இருக்குது. ஸோ ஸ்லைட்லி கம்மியாக தான் இருக்குது. இன்னுமே ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் டைம் கரெக்ஷன் நடக்குதுன்னே சொல்லலாம். இது எப்போ மூவ் ஆகுதோ அப்போ ஒரு அல்டிமேட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபார்மா இண்டெக்ஸில் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம், இன்னும் மூவ் ஆகவே இல்லை. ஸ்லைட்லி ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது. எப்போ பிரேக் ஆகுதோ ஆல் டைம் ஹையை அப்போ இது ஒரு அல்டிமேட் புல்லிஸ். மற்ற செக்டார் மாதிரியே, அதாவது பிஎஸ்சி இண்டெக்ஸ் பார்த்தோம், மெட்டல் இண்டெக்ஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஆட்டோ இண்டெக்ஸ் இதுக்கு முன்னாடியே பிரேக்காக இருந்தது, பேங்க் இண்டெக்ஸ் பார்த்தோம். இதே போல் தான் அடுத்து ஃபார்மாவும் ஐடியும் பிரேக் ஆனால் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 23,000லேருந்து 20,000 வந்தப்போ அதனோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் 30. இதுக்கு முன்னாடி அந்த ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் 30 எப்போ இருந்ததுன்னா 2023 எண்டு 15,000த்தில் மார்க்கெட் இருக்கும்போது அந்த ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் 30. ஸோ அங்கேருந்து மார்க்கெட் வந்துட்டு அரௌண்ட் உங்களுக்கு 7,000 பாயிண்ட்ஸ் உயர்ந்தது. ஸோ இதே போல் இப்பயும் இந்த 30 ப்ரைஸ் ஏர்னிங்ஸ்லேருந்து ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இன்னும் ரொம்ப அக்ரெசிவாக மூவ் ஆகலை. ஸ்டாக்ஸ் எல்லாமே ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் இருக்குது. நீங்கள் அதை கன்சிடர் பண்ணலாம் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஆட்டோ இண்டெக்ஸ். ஆட்டோ இண்டெக்ஸ் ஏறக்குறைய 26,000லேருந்து 20,000 ஃபால் ஆகிட்டு அங்கேருந்து திரும்ப இப்போ 27,000த்தில் இருக்குது. ஸோ இதே டைம் பீரியடில் ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் என்ன மூவ் ஆயிருக்குங்கிறதையும் நான் இங்கே ஸ்க்ரீனில் செக் பண்ணியிருக்கேன். 27 ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் இருந்திருக்கு மார்க்கெட் விழறதுக்கு முன்னாடி ஹையில் இருந்தப்போ, அதாவது 26,000 இருந்தப்போ 2024 அதனோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 27 இருந்திருக்கு. ஸோ மார்க்கெட் அங்கேருந்து 20,000 இறங்குச்சு இல்லையா, நான் இப்போ எல்லாத்தையும் மார்க் பண்ணிட்டேன். 20,000 வந்தப்போ அதனோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் 20க்கு குறைஞ்சிருந்தது. இப்போ again market slightly all time haiku மேலே இருக்குது, 27,000த்தில் இருக்குது. இப்போ அதனோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் 30 இருக்குது. அதனோட 2024ல் எங்கே இருந்ததோ அதை விட ஸ்லைட்லி அதிகமாகவே இருக்குது. நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், இது 2025 ஸ்டார்டிங்லேயே இந்த சைட்வேஸ் போயிருந்தது பாட்டமில் இருக்கும்போது. ஸோ அந்த இடத்துல பிரேக் பண்ணும்போது ஒரு நல்ல ரேலி இருக்கும்னு நம்ம பேசியிருந்தோம். அந்த இடத்துல நானுமே முதலீடு பண்ணியிருந்தேன். இப்போ நல்ல ரிட்டர்னில் இருக்குது. பட் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இப்போது ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி உச்சத்தில் இருக்குது. பட் நல்ல பிரேக் அவுட் ஆனால் கன்சிடர் பண்ணுங்கள். பட் இருந்தாலும் வேல்யூவேஷன் வைஸ் பார்க்கும்போது ஆட்டோ இண்டெக்ஸு ஸ்லைட்லி அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபைனலாக நம்ம இப்போ நிஃப்டிக்கு வந்துடலாம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். லாஸ்ட் வீக்கில் இந்த ட்ரம்ப்போட 500% டேரிஃப் போடுவேன் அந்த மாதிரி ஒரு நியூஸ்லாம் வந்ததுனால ஒரு டிராஸ்டிக்கலாக ஃபாலோ ஆனிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு டோஜ் பேட்டர்னில் தான் முடிஞ்சிருக்குது. மார்க்கெட் வந்துட்டு பை பண்ணுறவங்களும் அதிகமாக இருக்கிறாங்க, செல் பண்ணுறவங்களும் அதிகமாக இருக்கிறாங்கன்னா மார்க்கெட் எங்கேயுமே போகலை, அங்கேயே ஒரே இடத்துல மூவ் ஆகாமல் இருக்கிறது டோஜி பேட்டர்ன் சொல்லுவோம். அந்த கேண்டில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். மார்க்கெட் இப்போது 2024 செப்டம்பரில் விழறதுக்கு முன்னாடி 26,000த்தில் இருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு இப்போ நம்ம நிஃப்டி செக் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா 3 இயர் எடுத்துக்கிறேன், சார்ட் எடுத்துக்கிறேன். மார்க்கெட்டு 2024 ஹை இங்கே தான் இருந்து ஃபால் ஆனிச்சு இல்லையா, 26,200 அந்த ரேஞ்சு போணுச்சு இல்லையா. அப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங் எவ்வளோ இருந்ததுன்னா அரௌண்டு 24.4 P இருந்தது. இங்கே பாருங்கள், 24.4 வரைக்கும் price to earnings market reach ஆகிருக்கு. ஸோ அந்த இடத்த நான் இங்கே மார்க் பண்ணுறேன். ஹையில் இருக்கும்போது விழறதுக்கு முன்னாடி 24.4 ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ். நான் 24 ரவுண்ட் ஃபிகராக அங்கே நான் மார்க் பண்ணுறேன். இப்போ எல்லா இடத்தையுமே மார்க் பண்ணிட்டேன். அங்கேருந்து மார்க்கெட் 2025 ஒரு பெரிய ஃபால் 21,700 வரைக்கும் வந்துச்சு இல்லையா. அங்கே வரப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 19. இங்கே 24லேருந்து 19 வரைக்கும் மார்க்கெட் இறங்குச்சு. இந்த இடத்துல தான் நம்ம சொன்னோம் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு. அகைன் இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் பக்கத்தில் இருக்குது. 25,600 அரௌண்ட் 26,000 பக்கத்தில் போய் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 22.4 சம்திங் அந்த ரேஞ்சில் இருக்குது. 22.4. இதுவே போன வாரம் பார்த்தீங்கன்னா 22.9 இருந்திருக்கும். ஸோ அகைன் அந்த 23க்கும் 22க்கும் மிடில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் மார்க்கெட் சொன்னேன், ஒரு ரொம்ப ஹை வேல்யூவேஷன்லையும் இல்லை, ரொம்ப லோவில் நிறையா அப்படியே பல்காக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற இடமும் இல்லை, ஒரு மிடில் நிஃப்டி வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா சில ஸ்டாக்ஸ் மட்டும்தான் மார்க்கெட்டில் மூவ் ஆயிருக்கு. அதனால தான் நிஃப்டி மேலே வந்திருக்கு. அவுட் பர்ஃபார்ம், அதாவது மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்லாம் இன்னும் பர்ஃபார்ம் பண்ணலை. நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். மார்க்கெட் மூவ் ஆயிருந்தாலும் போர்ட்ஃபோலியோ நமக்கு பெருசாக ஏறாமல் ரிட்டர்ன் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் mid and small cap stocks எல்லாம் இன்னும் பெரிய பர்ஃபார்ம் பண்ணல. இன்னும் பார்த்தீங்கன்னா 20-30%, 40% ஃபாலெல்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்ஃபோலியோ பெருசாக ஏறி இருக்காது. ஸோ நிஃப்டி ஏறி வந்துருச்சு. இருந்தாலும் நிஃப்டியும் ஹையர் சைடு தான் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு ஏன் நான் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே 2024இல் மார்க்கெட்டு இங்கே ஒரு 24,000 இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அவனோட ப்ரைஸ் டேர்னிங்ஸ் இந்த இடத்துல இருக்கும்போது 22, இதே ப்ரைஸ் டேர்னிங்ஸாக இருந்தது 22 எக்ஸாக்டாக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2024ஓட எண்டில், ஓகேங்களா, அந்த செப்டம்பர் முன்னாடி ஒரு ஆகஸ்ட் அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா 24,000 இருந்தது. ஸோ அங்கே ப்ரைஸ் டேர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 22 தான் இருந்தது. ஸோ அங்கேருந்து 2 பாயிண்ட் ப்ரைஸ் டேர்னிங்ஸ் ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வந்து ஒரு 2000 பாயிண்ட் ஏறி இருக்குது ஃபாஸ்ட்டாகவே. சரிங்களா? இந்த இடத்துலையும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஓகே, 24,000 நிஃப்டி இருந்தப்போ இதுக்கு முன்னாடி ப்ரைஸ் டேர்னிங்ஸ் 22 தான் இருந்துச்சு. இப்போ மார்க்கெட் 25,800 ஏறக்குறைய 26,000 ஆல் டைம் பக்கத்தில் இருக்குது. இப்பயும் அதனோட ப்ரைஸ் டேர்னிங்ஸ் 22 தான். இப்போது 2000 புள்ளி அதிகமாக இருந்தாலும் ப்ரைஸ் டேர்னிங்ஸ் குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அகைன் அதை தான் சொல்கிறேன், மார்க்கெட் வந்துட்டு இப்போது ஒரு வேளை இங்கேருந்து கரெக்ஷன் வருதுன்னா நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு 25,300 நம்ம டெக்னிக்கலாக ஆல்ரெடி பேசியிருந்தோம், அதை பிரேக் பண்ணோம். அந்த இடத்துக்கு இன்னும் வரவே இல்லை மார்க்கெட்டு. அதையும் பிரேக் பண்ணாலும் 24,400 ஒரு 1500 புள்ளிகள் கீழே ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது. ஆனால் அந்த இடம் ஒரு வேளை மார்க்கெட் வந்துச்சுன்னா ப்ரைஸ் டேர்னிங்ஸ் அரௌண்ட் 20 கிட்ட வந்துருக்கும். எங்கே வந்துரும்னா 2025இல் மார்க்கெட் 21,700 வந்தப்போ எவ்வளோ வந்துச்சு? 19 ப்ரைஸ் டேர்னிங்ஸ் வந்தது. ஸோ அந்த ப்ரைஸ் டேர்னிங்ஸ் இங்கே மார்க்கெட் 24,400 வந்தாலே 20 ப்ரைஸ் டேர்னிங்ஸ் வந்துடும். அதை வச்சு தான் சொன்னேன் நான், மார்க்கெட்டு மேலே வந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. கீழே வந்தாலுமே இந்த 24,400 பிரேக் பண்ணாத வரைக்கும் நமக்கு மார்க்கெட்டோட ட்ரெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹையர் சைடு தான் மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கேன். ஒருவேளை மார்க்கெட் இந்த 24,400லாம் வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். அதிகமாக அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அங்கே வந்துச்சுன்னா மார்க்கெட் அங்கேருந்து ஒரு நல்லாவே மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இந்த விஷயத்தை அப்படியே பர்டிகுலராக நீங்கள் ஒரு தனி ஸ்டாக் எடுத்து செக் பண்ணலாம். ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் எப்படி இருந்திருக்கு, மார்க்கெட் அந்த ஒரு ஸ்டாக் 50% விழுதுன்னா அதுக்கு முன்னாடி ப்ரைஸ் டேர்னிங்ஸ் என்ன இருந்திருக்கு, இப்போ என்ன ப்ரைஸ் டேர்னிங்ஸ் இருந்திருக்கு, இப்போ இருக்கிற ப்ரைஸ் டேர்னிங்ஸ் இதுக்கு முன்னாடி எப்போ இருந்திருக்கு, அங்கே எப்படி மூவ் ஆயிருக்கு, இப்படிலாம் நீங்கள் சார்ட்டை பார்த்து அனலைஸ் பண்ணலாம். ஃபண்டமெண்டலாகவும் ப்ரைஸ் டேர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அந்த கம்பெனியோட ப்ராஃபிட் லாஸ் இது எல்லாமே பார்க்கலாம். இதெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் ஃபண்டமெண்டலாக எப்படி செக் பண்ணுறதுங்கிறத ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் எடுத்து செக் பண்ணுவோம். பட் இது எல்லாமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது. நீங்கள் மார்க்கெட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்களோட ஓன் அனலைஸையும் செக் பண்ணுங்கள். நான் AMFI registered mutual fund distributor and IRDAயோட certified insurance advisor. நீங்கள் உங்கள் வெல்த்தை க்ரோ பண்ணுறதுக்கு நம்ம மூலிமா மியூச்சுவல் ஃபண்டில் SIP R lump sum investment பண்ணலாம். அதுக்கு தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் டேர்ம் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக எந்த குவைரிஸ் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இப்போ தான் term and health insurance search பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் டிஸ்பிளே தெரியிற Watsapp நம்பர் மூலியமாவோ அல்லது மெயில் ஐடி மூலியமாவோ என்ன தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களை கனெக்ட் பண்ணுறேன்.
அப்படியே நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவிந்த்.